வீவர்ஸ் அனைவருக்கும் வணக்கங்க. நான் அந்த தேங்காய் எண்ணெயெல்லாம் தயாரித்து எல்லாம் சோப் தயார் பண்ணுவேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? இப்போ இந்த சோப்பெல்லாம் பார்க்கலாங்க. இதை கொஞ்சம் பாருங்கள். நான் ஒன்று ஒன்றையும் அது எதில் தயார் பண்ணினதுங்கிறத சொல்லிடுறேன். இப்போ இதுதாங்க குப்பை மேனி சோப்புங்க. இது பாரா ஒரு பாக்ஸில் போட்டு அப்படியே பாரா அறுத்தது இது. இதெல்லாம் அச்சு, மற்ற ரோஸ் அச்செல்லாம் வந்து நமக்கு வந்து எல்லாம் தீர்ந்து போச்சுங்க. இப்போ தேங்காய் எண்ணெய் சோப்புங்கிறதுனால நல்லா சோப்பு நுர வரும், கொஞ்சம் சீக்கிரமே கரையுங்க அது. அதுக்கப்புறம் இது எல்லாமே இதில் போட்டது. இப்போ அதுக்கப்புறம் இது வந்து அன்னாச்சி பழத்தில் போட்டதுங்க. அன்னாச்சி பழம் சாறு எடுத்து அதை ஐசிங் பண்ணி அதை தேங்காய் எண்ணெயோட கலந்து அந்த மாதிரி தயார் பண்ணது. இது அன்னாச்சி பழத்தில் போட்ட சோப்புங்க இது. அப்புறம் இது வந்து நம்ம அலோவேராவில் போட்டது. அலோவேரா தான் ரொம்ப நல்லாயிருக்கு இந்த சோப்பு பார்த்திங்கன்னா. இப்போ இதுக்கு சென்ட்டு போட்டால், அது வாசனை திரவியம் போட்டால் நல்லா மணக்குங்க. இதில் வந்து நான் மல்லிகை போட்டிருக்கேன். இன்னும் கூடுதலாகவும் போட்டுக்கலாம். ஏன்னா அந்த அரோமேட்டிக்காக பண்ணுறதுனால ஹெர்பலில் பண்ணுற சோப்புக்கெல்லாம் வந்து சென்ட்டு தேவையில்லைன்னு சொல்கிறாங்க. அது போட்டாலும் அது எடுக்காது. இப்போ இந்த குப்பை மேனிக்கு வந்து இந்த சென்ட்டு போட்டோம்னா அது எவ்வளவு தான் போட்டாலும் அந்த வாசனை வரவே வராது. இந்த குப்பை மேனியோட வாசனை தான் வருங்க. அப்புறம் இது வந்து இது அச்சு சரியாக விழுவலை எனக்கு. அப்போது இது வந்து குப்பை மேனியும் ஆவாரம்பூ, அப்போ அந்த பொங்கல் சமயத்தில் ஆவாரம்பூ இருந்துச்சா, அப்போ அதையும் அரைச்சி எடுத்து போட்டது. கொஞ்சம் மஞ்சளும் கலந்துருப்பேன் இதில். இதுதான் பேக் பண்ணுறது. கவரில் போடும்போது இந்த மாதிரி இருக்குங்க. இன்னும் நிறையா சோப்பு தயார் பண்ணியிருந்தேன். ஆவாரம்பூலே தனியாகவும் தயார் பண்ணியிருந்தேன். இப்போ அது எல்லாம் வந்து எல்லாம் நம்மளே யூஸ் பண்ணி முடிச்சாச்சுங்க. இன்னும் ஒரு 6 மந்த் கழித்து தான் அந்த Nirmal ஹெர்ப்ஸுன்னு தான் நான் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கோம். அதில் அப்போது தேவைப்பட்டவங்களுக்கு அப்புறம் இன்னும் ஒரு 6 மந்த்து கழித்து நான் இந்த மாதிரி தயார் பண்ணி ப்ரொடக்ஷன் தயார் பண்ணி கொடுக்கலான்னு நினச்சிட்ருக்கேன். அப்போது நான் நம்பர் லிங்க்லாம் தர்றேங்க. இது எப்படி சோப் மேக் பண்ணுறதுன்னு கொஞ்சம் ஈஸியான முறையில் நான் பதிவு போடுறேங்க. அப்போ நீங்கள் எல்லாம் பார்த்துக்கலாங்க. பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.